சில ஆண்டுகளாக தமிழக அரசில் நடைபெறும் ஊழல்கள் மற்றும் அரசு நிர்வாகத்தில் நடைபெறும் ஊழல்கள் குறித்து நான் தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டுக் கொண்டு வந்திருந்தேன் இந்த அடிப்படையில் தான் கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழ் சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு கழிவுநீர் அகற்றும் வாகனம் வழங்கியதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பிரிவை சேர்ந்த உறுப்பினர்கள்தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் பினாமிகளாக செயல்பட்டு திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த இந்த சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு வாகனம் வழங்கும் திட்டத்தையே உருவாக்கியவர் இதன் மூலம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பயனடைகிறார் அடுத்த ஏழு ஆண்டுகளுக்கு திரு செல்வப்ருந்தகை அவர்களுக்கு தொடர்ந்து இதன் மூலம் வருமானம் வரும் தமிழக அரசே இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்க முடியும் மாறாக தமிழக அரசு ஒரு தனியார் நிறுவனத்தின் மூலமாக இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்கிறது இதனால் சுத்திகரிப்பு தொழிலாளிகள் பயனடைய மாட்டார்கள் மாட்டார்கள் மாறாக செல்வப் தான் பயனடைவார் சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் இதன் மூலம் இந்த திட்டத்தின் மூலம் ஏமாற்றப்படுகிறார்கள் என்று நான் இரண்டு மூன்று வீடியோக்கள் செய்திருந்தேன் முதல் வீடியோ வெளியிட்ட பிறகு சென்னை மாநகர காவல்துறையில் என் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது அந்த வழக்கு என்னவென்றால் சுத்திகரிப்பு தொழிலாளிகளை நான் அவமரியாதையாக பேசி அதன் மூலம் கலவரத்தை தூண்டிவிட்டேன் என்று ஒரு வழக்கு பதிவு செய்தனர் அந்த வழக்கில் என்னை கைது செய்து சென்னை பதினோராவது நீதித்துறை நடுவரின் முன்பு எடுத்து சென்றபோது போது நீதித்துறை நடுவர் அவர்கள் இந்த வீடியோவில் சுத்திகரிப்பு தொழிலாளிகளை இழிவாக பேசிய ஒரே ஒரு வரியை காட்டுங்கள் தொழிலாள எந்த வகையிலும் இழிவு செய்யவில்லை இரு வன்முறையை தூண்டவில்லை என்று கோரி காவல்துறையின் கோரிக்கையை நிராகரித்தார் அதன் பிறகு எனக்கு இந்த ஊழல் தொடர்பாக கூடுதலாக சில தகவல்கள் கிடைத்தன அந்த கூடுதல் தகவல்கள் என்னவென்றால் இந்த நூற்றி முப்பது பேர் மொத்தம் இருநூத்தி முப்பது பேர் இந்த திட்டத்தில் பயனடைந்திருக்கிறார்கள் இதில் நூத்தி முப்பது பேர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சேர்ந்தவர்கள் அதில் எஸ் பிரிவை சேர்ந்தவர்கள் அவர்களில் பல வழக்கறிஞர்கள் பலர் நல்ல தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள் பணம் படைத்தவர்கள் சுத்திகரிப்பு தொழிலாளிகள் என்ற பெயரில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்காக கொடுக்கக்கூடிய மானியத்தை செல்ல பிறந்தகை கொள்ளையடித்திருக்கிறார் என்று கூடுதல் விவரங்களை எல்லாம் நான் பதிவு செய்தேன் இப்படி பதிவு செய்த பிறகு எனக்கு தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியில் இருந்து உங்கள் மீது கோபமாக இருக்கிறார் என்றெல்லாம் எனக்கு மிரட்டல்கள் வந்தன முதல் வழக்கு என் மீது இந்த சுத்திகரிப்பு தொழிலாளிகளை நான் அவதூறாக பேசிவிட்டேன் என்ற முதல் வழக்கு என் மீது பதிவு செய்யப்பட்டதே திரு செல்வப் பெருந்தை அவர்கள் சென்னை மாநகர காவல் ஆணையாளர் திரு அருண் அவர்களை கேட்டுக்கொண்டதற்கு இணங்கதான் நான் ஒரு நீதிமன்றத்தின் நீதிமன்றம் பிறப்பித்தபிள் வாரண்டின் அடிப்படையில் நான் மதுரை சிறையில் இருந்தபோது சென்னை மாநகர சைபர் கிரைம் பிரிவை சேர்ந்த ஆய்வாளர்கள் நான்கு முறை அல்லது ஐந்து முறை விமானத்தில் மதுரைக்கு பயணம் செய்து காலையில் ஒரு முறை கைது மாலையில் ஒரு முறை கைது என்ன என்று என்னை கைது செய்தனர் அந்த ஆய்வாளர்கள் பயணம் செய்ததற்கான விமான டிக்கெட்டுகளை வாங்கி தந்ததே செல்வ பெருந்தகை தான் என்று எனக்கு பின்னாளில் தகவல் தெரிந்தது ஆம்சாங் அவர்களின் கொலை வழக்கில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வப் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது அந்த ஆம்ஸ்டாங் கொலையில் செல்வப்பெருந்தகை அவர்களின் தொடர்பை நேரடியாக அறிந்தவர் அந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான திரு திருவேங்கடம் திருவேங்கடம் எங்கே இந்த விஷயத்தை வெளியே சொல்லிவிட போகிறாரோ என்பதற்காக செல்வப் ஆம்ஸ்டாங் கொலை வழக்கில் இருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் திருவேங்கடத்தை கமிஷனர் அருண் பொறுப்பேற்ற மூன்று நாட்களில் என்கவுண்டர் செய்தார் இப்போதும் காப்பாற்றுவதற்காக காப்பாற்றுவதற்காகத்தான் என் மீது அந்த சுத்திகரிப்பு தொழிலாளிகளை அவதூறாக பேசினேன் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டது இன்று காலை என் வீட்டில் நடந்த இந்த தாக்குதலின் பின்னணியில் செல்வப் பிறந்தையும் இருக்கிறார் சென்னை மாநகர காவல் ஆணையாளர் அருண் அவர்களும் இருக்கிறார் என் வீட்டில் நடந்த தாக்குதலுக்கு சென்னை மாநகர காவல் ஆணையாளர் அருண் எப்படி பொறுப்பாக முடியும் என்று நீங்கள் கேட்கலாம் நான் இந்த புதிய வீட்டுக்கு குடிப்போய் மூன்று மாதங்கள் தான் ஆகிறது இந்த வீட்டின் முகவரியை நான் எந்த இடத்திலும் பதிவு செய்யவில்லை அப்படி இருக்கையில் நன்றாக திட்டமிட்டு என்னுடைய புகைப்படங்களை ஒரு அட்டையாக பதிவு செய்து அது பதாகைகளாக வண்ண வண்ணத்தில் பதாகைகளாக தயார் செய்து இரண்டு பஸ்களில் சுத்திகரிப்பு தொழிலாளிகளை அழைத்து வந்து என் வீடு இந்த இடத்தில் இந்த சந்தில்தான் இருக்கிறது என்ற தகவலை காவல்துறையை தவிர்த்து வேறு யாரும் அவர்களுக்கு கொடுத்திருக்க முடியாது மேலும் என் வீட்டில் இன்று காலை பத்து மணிக்கு தாக்குதல் நடப்பதற்கு முன்பாக வாணிசி விஜயகுமார் என்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் செல்ல பிறந்த ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் சுத்திகழ்ப்பு தொழிலாளிகள் என்று அழைக்கப்படுவோரை அழைத்து கொண்டு சென்னை மாநகர சாலைகளிலே ஊர்வலமாக செல்கிறார் ஊர்வலமாக வந்த பிறகுதான் என் வீட்டின் மீது தாக்குதல் நடைபெற்றது காவல்துறை நினைத்திருந்தால் ஒரு நிமிடத்தில் இந்த தாக்குதலை தடுத்திருக்க முடியும் சென்னை மாநகர காவல்துறைக்கென்று ஒரு தனியாக உளவு பிரிவு இருக்கிறது அந்த உளவு பிரிவின் வேலை இது போன்ற குற்றங்கள் நடைபெறாமல் முன்கூட்டியே தடுப்பது தான் ஒரு வழக்கறிஞர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சுத்திகரிப்பு தொழிலாளிகளை ஃப்ளோரசன்ட் கலர் போட்ட யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு சென்னை வீதிகளில் ஊர்வலமாக அழைத்து வந்து வீட்டில் தாக்குதல் நடத்துறாருனா இது கூட தெரியாத உளவுத்துறை என்ன உளவுத்துறை என்பது எனக்கு தெரியவில்லை இந்த காரணங்களின் அடிப்படையில் தான் சென்னை மாநகர ஆணையாளர் திரு அருண் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வப்பெருந்தை அவர்களின் தூண்டுதலின் தான் இந்த தாக்குதல் என் மீது நடைபெற்றிருக்கிறது மதுரவாயலில் நான் குடியிருந்த வீடு கடந்த மே மாதம் காவல்துறையால் சீல் வைக்கப்பட்டு குடியிருக்க வீடு இல்லாமல் நான் சில மாதங்கள் ஹோட்டலில் தங்கியிருந்தேன் இப்போது மூன்று மாதங்களாகத்தான் கீழ்ப்பாக்கத்தில் இப்போது வாடகை வீட்டில் குடியிருந்து வருகிறேன் இப்போது இந்த தாக்குதல் நடந்ததன் காரணமாக வீட்டின் உரிமையாளர் என்னை வீட்டை உடனடியாக காலி செய்ய சொல்கிறார் நான் நடத்தி வரும் தீநகரில் நான் நடத்தி வரும் சவுக்கு மீடியா அலுவலகத்தின் உரிமையாளர் மிரட்டப்பட்டு சென்னை காவல்துறையால் மிரட்டப்பட்டு அந்த அலுவலகத்தை உடனடியாக காலி செய்ய சொல்கிறார்கள் காவல்துறைக்கும் தமிழக ஆட்சியாளர்களுக்கும் இந்த சவுக்கு மீடியா நடைபெறக்கூடாது என்பது மட்டும்தான் நோக்கம் அந்த அடிப்படையில் தான் இந்த தாக்குதல் இறுதிக்கட்ட தாக்குதலாக நடந்திருப்பதாக நான் கருதுகிறேன் காலையில் பத்து மணிக்கு நான் வாகனத்தில் எனது அலுவலகத்திற்கு சென்றபோது இப்போது இங்கே இந்த வீட்டில் தாக்குதல் நடத்திய கும்பல் பின்னால் துரத்தி வந்து என் வாகனத்தின் மீது கல்விட்டு எறிந்தார்கள் ஒருவேளை இந்த தாக்குதல் நடந்தபோது நான் வீட்டில் இருந்திருந்தால் நிச்சயமாக என் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் இதன் காரணமாக இப்போது இதுவரை நான்கு ஆண்டுகளாக என் மீது பொய் வழக்கு போட்டு என்னை நீதிமன்றத்திற்கு அழைக்கழித்து என்னை முடக்க நினைத்தார்கள் அவர்களால் அது முடியவில்லை என்றதும் இன்று என் வீட்டின் மீதும் என் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்தும் அளவிற்கு துணிந்து விட்டார்கள் நான் என்னுடைய என்னுடைய தாயார் தான் வீட்டில் இருந்தாங்க அதனால தாயார் புகார் அளித்திருக்காங்க அந்த புகாரில் பார்த்தால் அடையாளம் காட்டக்கூடிய ஒரு ஐம்பது பேர் இருபது பேர் வீட்டிற்குள் நுழைந்து கடுமையாக தாக்கி அவதூறாக பேசி உங்கள் மகன் எங்களை தவறாக பேசிட்டான்னு சொல்லி கடுமையான தாக்கத்தை நடத்துகிறாங்க வீட்டுக்குள்ளே மலம் கலந்த கழிவுகளை சமையலறை படுக்கையறை படுக்கை மெத்தை டைனிங் டேபிள் எல்லாவற்றிலும் கொட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள் அண்ட் அவங்க பேசி கொண்டதை வைத்து வாணிசி விஜயகுமார் என்ற வழக்கறிஞரின் தூண்டுதலில் தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள் எனக்கு தெரிய வந்தது என்று இந்த புகாரில் தெரிவிச்சிருக்காங்க காவல்துறை இதை சட்ட வல்லுநர்களின் கருத்து கேட்ட பிறகு நாங்கள் வழக்கு பதிவு பதிவு செய்வதா வேண்டாமா என்பதை முடிவு செய்வோம் என்று தெரிவித்தனர் வாங்கிட்டு ஒரு ரெசிப்ட் கொடுத்தாங்க சிஎஸ்ஆர் இல்ல வெறும் ரெசிப்ட் நாங்கள் லீகல் ஒப்பீனியன் வாங்கின பிறகு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறதா இல்லையான்னு முடிவு பண்ணோம் நான் தமிழ்நாட்டில் குடியிருக்கிறேன் எனக்கு பொறுப்பான காவல்துறை தமிழக காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை அதுவும் குறிப்பாக சென்னை மாநகர காவல்துறை நடவடிக்கை எடுக்காது என்று தெரிந்தாலும் நான் தெலுங்கானா காவல்துறையிடம் புகார் அளிக்க முடியாது இங்கே நான் இந்த ஜூரி ஸ்டெக்ஷன் போலீஸ் ஸ்டேஷன் கீழ்பாக்கில் கொடுத்துருக்கிறேன் ஒருவேளை அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தை தான் அணுக வேண்டும் வேறு என்ன வழி இல்லை எனக்கு தூய்மை பணியாளர்களா என்பதை எனக்கு சந்தேகமாக இருக்கிறது இன்னும் தூய்மை பணியாளர்களாக இருந்தால் என்னுடைய வீடியோவை பார்த்துவிட்டு அவர்கள் மகிழ்ந்திருப்பார்கள் தூய்மை பணியாளர்களை கொள்ளையடிக்கிறாங்க அவர்களுக்கு சேர வேண்டிய தொகை சேரவில்லை என்று தான் நான் பேசியிருக்கிறேன் அவர்கள் உள்ளபடியே மகிழ்ந்திருப்பார்கள் இன்று வந்தவர்கள் காசு கொடுத்து அனுப்பப்பட்ட ஒரு கூலிப்படை துப்புரவு தொழிலாளர்கள் என்ற பெயரில் துப்புரவு தொழிலாளிகள் என்னைக்கு கலர் பிரிண்ட் அவுட்லாம் எடுத்துட்டு வந்து இவ்வளவு கரெக்டாக வீட்டை கண்டுபிடிச்சி வராங்க நான் இங்க குடியிருக்கிறேன் என்பது எப்படி எந்த துப்புரவு தொழிலாளிக்கு தெரியும் அதனால இது வந்து கூலிப்படை இதன் பின்னணியில் செல்வப் அருண் ஐபிஎஸ் அவர்களும் இருக்கிறார்கள் பணியாளர்களை வந்து பணம் கொடுத்தா அவங்க குடிச்சிட்டு இருப்பாங்க பேசாம இருப்பாங்க அந்த வார்த்தைகளை மட்டும் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க அந்த வார்த்தைகள் என்ன அடிப்படையில சொன்னீங்க அது அது இழிவுபடுத்துற மாதிரி விதமா தானே அந்த வார்த்தைகள் இருக்கிற மாதிரி தெரியும் இல்ல இழிவுபடுத்துறதா நீங்க நினைக்க கூடாது தூய்மை பணியாளர்கள் அவர்களால் இந்த வாகனத்தை இயக்க முடியாது மெட்ரோ வாட்டருக்கு சிற திறம்பட அவர்களால் அந்த டெலி சர்வீஸை டெலிவரி பண்ண முடியாது அதனால் தூய்மை பணியாளர்கள் பேரில் வாகனத்தை வாங்கிவிட்டு மாதம் இருபதாயிரம் கொடுத்தால் அவர்கள் குடித்துவிட்டு சந்தோஷமாக இருப்பார்கள் என்று நான் அதைத்தான் நான் கூறினேன் இது நிச்சயமாக அவர்களை இழிவுபடுத்துவது கிடையாது இது இழிவென்றால் ஒரு நாளைக்கு ஒரு கோடி பேருக்கு சாராயம் வைக்கிற அரசாங்கம் தான் இழிவுபட வேண்டும் நான் சொல்வது இழிவல்ல இன்னொன்று இந்த திட்டத்தின் பேரே மாமன் பாப் ஸ்கீம் என்று இந்தியா முழுக்க இது அழைக்கப்படுகிறது ஏனென்றால் துப்புரவு தொழிலாளிகள் தூய்மை பணியாளர்களில் பெரும்பாலானோர் குடித்துவிட்டு வீட்டுக்கு பணம் கொடுப்பது இல்லை என்பதற்காக இந்த திட்டமே பெண்களுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் இந்த திட்டத்தோட பணப்பயன்கள் செக் எல்லாமே பெண்கள் இசு செய்யப்படும் இந்த அதனால் துப்புரவு தொழிலாளர்களிடம் மதுப்பழக்கம் இருக்கிறது என்பதை இந்திய மத்திய அரசும் சரி மற்ற மாநில அரசுகளும் உணர்ந்திருக்கின்றன இது இழிவான செயலாக நிச்சயமாக கருத முடியாது இரண்டாவது முறை கைது செய்தபோது போது மதுரை சிறையில் முதலில் வைத்துவிட்டு என்னை குழல் சிறையில் புழல் ஒன்று சிறையில் தண்டனை சிறையாளிகள் இருக்கக்கூடிய சிறையில் என்னை வைத்தனர் நான் இருந்த அதே செக்யூரிட்டி பிளாக்கில் தான் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கைது செய்யப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்டோர் அந்த சிறையில் தான் இருந்தனர் அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் என்னிடம் சொல்ல தகவலை வைத்து தான் நான் இதை சொல்கிறேன் அண்ட் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அஞ்சலை என்பவரின் மருமகன் இப்போது செல்ல உடன் இருக்கிறார் அவருடைய பெயர் எனக்கு நினைவில் நான் சொல்கிறேன் இப்போ இந்த இந்த கொலை சம்பந்தமாக வந்து மீண்டும் உங்களை விசாரிக்காங்க இதில் சம்பந்தம் இருக்கு நீங்கள் சொல்கிறீங்களா யார் உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் உங்களை சம்மன் கொடுத்து விசாரிச்சா அது ஒத்துழைப்பு கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு வந்து நிச்சயமாக விசாரணைக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பேன் ஃபஸ்ட்டு வந்து இதில் உடனடியாக அவர்களால் விசாரணை நடத்த முடியாது என்ன காரணம் என்றால் இந்த வழக்கில் விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது காவல்துறை உள்ளபடியே விசாரணை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் நீதிமன்றத்தில் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு பெட்டிஷன் ஃபைல் பண்ணும் அப்படி ஃபைல் செய்தால் நான் என்னிடம் இருக்கக்கூடிய தகவல்களை அவர்களிடம் தருவதற்கு தயாராக இருக்கிறேன் ஆனால் அந்த விசாரணையை சென்னை மாநகர காவல்துறை நடத்தக்கூடாது ஆர் திரு திருவேங்கடம் அவர்களுக்கு இந்த இது செல்வப்பருந்தை அவர்களோட ரோல் தெரிகின்றதுனால தான் தூக்கிட்டு போய் அவர் என்கவுண்ட் பண்ணாங்க அதே போல் வேக வேகமாக சார்ஜ் ஷீட் போடப்பட்டு இவர்கள் இந்த குற்றவாளிகள் யாரும் ஜாமீனில் வெளிவர முடியாதபடி அவசர அவசரமாக இந்த விசாரணை முடிக்கப்பட்டு இருக்கிறது சரியான விசாரணை நடைபெற பெற வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் கிரைம் பிரான்ச் செய்து இல்லை சிபிஐ விசாரணைக்கு இது செல்ல வேண்டும் சென்னை மாநகர காவல்துறை இப்படி இந்த விஷயத்தை முடிமுறைக்கத்தான் முயலும் அத்தனை தலைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு மனித சமூகம் வெட்கி தலை குனிய கூட தலை குனியக்கூடிய அவமானகரமான தாக்குதல் என் வீட்டில் இன்று நடந்த தாக்குதல் என்பதை தமிழகத்தில் மனசாட்சி உள்ள அத்தனை தலைவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள் இந்த உணர்ந்ததன் காரணமாகத்தான் ஒரு மனிதன் ஏதாவது பேசலாம் அவர் செய்யும் விமர்சனங்கள் பிடிக்காமல் இருக்கலாம் ஆனால் கூலிப்படையை ஏவி ஒருவர் வீட்டில் மலத்தை அள்ளி ஊற்றுவது என்பது ஒரு அநாகரிகமான அவமானகரமான ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல் என்பதை தமிழகத்தின் அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் உணர்ந்த காரணத்தால் தான் அவர்கள் இந்த கண்டனத்தை தெரிவித்திருக்கார்கள் அவர்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய எதிர்கால நடவடிக்கை குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியில் வரும் சார் ஆ இந்த நாளைக்குள்ளே தெரிஞ்சுவிடும் நான் சொல்கிறேன் நடைபெற்ற சார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் சார் குடி குடியிருக்கிற வீடு படுக்கிற பெட்டு இதிலெல்லாம் மரத்தை கரைச்சி ஊற்றணும் நீங்கள் எப்படி சார் இருக்கு உங்களுக்கு யோசிச்சு பாருங்கள் சமையல்றேன் சமைக்கிற பாத்திரம் யோசிச்சு பாருங்கள் அப்படி என்ன தப்புட்டேங்க நான் வேங்க வேல கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த குடி தண்ணியில் கலந்துருக்கேன்னு அப்படியே நிறுத்திட்டாங்க தொட்டி காலி பண்ணிட்டாங்க வேலை முடிஞ்சு போச்சு அப்புறம் அந்த வீட்டுக்கு போகணும் அவ்வளோ துர்நாற்றம் இன்றைக்கி கேமரா பேர்சன்ஸ் ப்ரஸ்லேருந்து வந்தாங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னா பாவம் பண்ணுறேன் நான் அது கூட இன்னும் அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளில் வந்து இன்றைக்கி சார்ஜ் ஷீட்டு போட்டிருக்காங்க ரெண்டு பேர் ரகசியமாக போய் பண்ணது ஊரறிஞ்சு எல்லாரும் சேர்ந்து கையில் ரெண்டு பக்கெட்டு வாலியில் மழை தள்ளிட்டு வந்து ஊத்துறதுன்றது எப்படிங்க ஏற்றுக்க முடியும் வேங்க வேலை வேலை ஒப்பிடும்போது இதை இதை ஒப்பிடும்போது வேங்க வேலை ஒன்றுமே இல்லை தெரிஞ்சு பண்ணுறாங்க இது அப்படி என்ன குற்றம் செய்து விட்டேன் நான் ரொம்ப வருத்தப்பட்டாங்க என்னோட தாயாருக்கே இன்னைக்கு காலையில் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும் அந்த பின்புறம் இருந்த கையை கதவை அடித்தவர்கள் உடைக்கும் போது அம்மா பக்கத்தில் நின்று அவங்க உயிர் போயிருக்கும் இன்னைக்கு ரொம்ப அச்சமூட்டும் நிலையில் இருக்கிறாங்க பயந்தனங்க இருக்கும் யோசிச்சு பாருங்கள் வீட்டில் தனியாக வர இருக்காங்க ஒரு ஐம்பது பேர் வந்து கதவை தட்டி உடைக்கிறாங்க உள்ள வந்து பத்து பேர் அந்த வீடியோ அவங்களே இல்லை அதில் அதை வந்து ஃபேஸ்புக்கில் லைவ் எடுத்து போடுறாங்க அம்மாவை மிரட்டர் கால் பண்ணி போ வேறு என்ன வழிங்க நான் வந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டு எனக்கு எங்கள் வண்டியில் கல்வி விட்டு எரிஞ்ச உடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு இது நம்மளை நோக்கி தான் வருது அப்படின்ட்டு உடனடியாக நான் ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொன்னேன் சார் பெட்ரோல் ஜீப் வரும்னு சொன்னாங்க கிட்டத்தட்ட நாற்பது நிமிடம் கழித்து தான் பெட்ரோல் ஜீப் வந்தது இதன் காரணமாகவும் எனக்கு வந்து இது காவல்துறையோட பின்னணி இந்த தாக்குதலில் இருக்குன்ட்டு எனக்கு தெரியுது நார்மலாக பாருங்கள் கீழ்பாக்கு போலீஸ் டிஸ்டிக்ட்ஸ்க்கு ஒரு ரெண்டு பெட்ரோல் ரோந்து வாகனங்களாவது இருக்கும் ரெஸ்பான்ஸ் டைமு பத்து நிமிஷத்தை தாண்டக்கூடாது நான் இடத்த சொல்லிட்டேன் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டேன் அண்டு அது வந்து ஒரு முக்கியமான இடம்தான் ரொம்ப யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடமெல்லாம் இல்லை பேட்டல் ஜீப் வரதுக்கு முப்பது நாற்பது நிமிஷம் ஆச்சு நாற்பது நிமிடங்களாக காவல்துறை வந்த பிறகும் அங்கே கூடியிருந்தவர்களை அகற்றுவதற்கு இரண்டு அல் முதல் மூன்று மணி நேரம் ஆகிட்டுன்றது நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்க எனக்கு ஃபோன் பண்ணி சார் நான் வரலாமான்னு கேட்டாலும் நீங்கள் வராதிங்க சார் நாங்கள் சொல்கிற பிறகு வாங்கன்னு சொல்கிறாங்கன்னா நடவடிக்கைகள் நான் நான்கு ஆண்டு காலமாக இந்த ஆட்சி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேனோ என் வீட்டில் நடைபெற்ற இந்த தாக்குதல் சம்பவம் நான் சொன்ன குற்றச்சாட்டுகள் அத்தனையும் உண்மை என்பதை நிரூபித்திருக்கிறது தமிழக முதல்வர் அவர்கள் தயவு செய்து யோசித்து பார்க்க வேண்டும் ஆயிரம் விமர்சனங்கள் அவரது அரசின் மீது வருகின்றன ஒரு விமர்சனம் வருகிறது என்பதற்காக ஒருவர் வீட்டின் மீது இப்படி அவமானகரமான அருவருக்கத்தக்க தாக்குதல் நடைபெறுகிறது என்றால் எத்தகைய ஆட்சியை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது என் வீட்டில் ஊற்றப்பட்ட மலம் அல்ல தமிழக அரசின் மீது ஊற்றப்பட்ட மலம் தமிழக அரசின் சட்டம் ஒழுங்கின் மீது ஊற்றப்பட்ட மலம் இது ஒரு சவுக்கு சங்கரோ அல்லது ஒரு தனிநபரின் வீட்டில் ஊற்றப்பட்ட மலமாக யாரும் நினைக்க கூடாது இது தமிழக அரசு ஆட்சி நடத்தும் லட்சணத்தின் மீது ஊற்றப்பட்ட மலம்